நான் எப்பொழுதுமே இந்த காவல்துறையின் மீது ரொம்ப ப்ரெஷர் போடும்பொழுது என்ன ஆகுனாங்கன்னா, இது ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாறிடும். தமிழகம் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாறக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். முதல்ல என்கவுண்டருக்கு என்கவுண்டர் பாணி அதெல்லாம் போச்சுங்க. நான் 21ஆம் நூற்றாண்டில் 2024 முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். ஆனால் இன்றைக்கி நாம் கேட்பது எல்லாமே ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் கேட்குறோம். காவல்துறைக்கு அவர்களுடைய பாணியிலினா ஒரு என்கவுண்டர் பண்ணி கொலை பண்ணுறது இதுக்குள்ளே நாங்கள் பேச விரும்பலைங்கண்ணா. அது வந்து தமிழ்நாட்டை ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாற்றிடும், நமக்கு அது வேண்டாம். நாம் கேட்பது ஒரு நிகழ்வு நடப்பதற்கு முன்பு காவல்துறை செய்யக்கூடிய வேலைகள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் அந்த ISIS அந்த சூசைட் தாக்குதல், அந்த பர்டிகுலர் பர்சன் மேலே வாட்ச் போட சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் அவன் மேலே வாட்ச் பண்ணலை. இது போன்ற பேசிக் மிஸ்டேக்ஸ் தமிழ்நாட்டில் நிறையா நடக்க ஆரம்பிக்குது. அதே போல் ரவுடிகள் மீது கண்காணிப்பு, ஜெயிலில் யார் இருக்காங்க, வெளியே யார் வர்றாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறைய கொலைகள் பார்த்தீங்கன்னா சரண்டர் பண்ணுறாங்க. ஆனால் நம்முடைய கட்சியிலே லாயர் நிறையா இருக்காங்கன்னா, டாப் கிரிமினல் லாயர்ஸ் இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசும்பொழுது ஒரு விஷயம் தெள்ள தெளிவாக என்ன கிடைக்குதுன்னா, தமிழ்நாட்டில் ஒரு மர்டர் நடந்த உடனே அந்த ஏசியோ டிசியோ அந்த டாப் கிரிமினல் லாயருக்கு ஃபோன் போடுறார், அண்ணே கொஞ்சம் ஆளுகளை வந்து சரண்டர் பண்ண சொல்லுங்கண்ணேன்னு. உடனே இந்த லாயர்ஸை நெகோஷியேட் பண்ணுறாங்க, அண்ணே சரண்டர் பண்ண வைக்கிறேன், ஆனால் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்கள், என்கவுண்டர் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்கள், கொலை பண்ண மாட்டேன், அடிக்க மாட்டேன்னு சொல்லுங்கள். அதன் பிறகு ஒரு நாள் கழித்து குற்றவாளி சரண்டர் ஆகிறது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதான் உண்மை. முதல்ல இது ஒழியணுங்கண்ணா. ஒரு காவல்துறை வந்து ஒரு பெரிய கிரிமினல் லாயரை தொடர்பு கொண்டு அண்ணே கொலை பண்ணவங்களை வந்து நீங்கள் சரண்டர் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டாவே இது போன்ற நிகழ்வுகள் அதிகமாகும். ஏன்? போலீஸ் தன்னுடைய முன்னெச்சரிக்கை கடமையை சரியாக நடத்தாதனால கிரைம் நடந்த பிறகு ஒரு மீடியா நீங்கள் போடுற ப்ரெஷர், பப்ளிக் போடுற ப்ரெஷருக்கு உடனடியாக குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் அந்த ஷார்ட்கட் எடுக்கிறாங்க. இந்த ஷார்ட்கட் என்ன ஆகுதுங்கன்னா, ஒரு சரண்டரானா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி சரண்டர் ஆயிருக்கிறாங்க. ஒரு காவல்துறை முன்னால் சொல்லக்கூடிய எந்த விஷயம் inadmissible before a court of law. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு விசித்திரமான ஒரு சட்டம். இன்னைக்கு சரண்டர் ஆனவங்க கோர்ட்டுக்கு இன்னும் ஒரு மாதம் கழிச்சு ட்ரையலுக்கு போகும்போது நான் சரண்டர் ஆனேன் அப்படிங்கிறதே கோர்ட்டில் ஏற்றுக்க மாட்டாங்க. நான் காவல்துறையிட்ட நான் தான் கொலை பண்ணேன்னு சொன்னேன்னு போலீஸ் சொன்னால் அது கோர்ட்டில் வந்து இன்அட்மிசிபிள் எவிடன்ஸ். இது என்ன ஆகுதுன்னா, வேக வேகமாக ட்ரையலில் வெளியே வந்துடுறாங்க. இந்த சரண்டர் ப்ராசஸில் யாரும் கூட ஜெயிலில் இருக்கிறது இல்லை. வெளியே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இதே வேலையை செய்கிறாங்க. அதனால் முதலமைச்சர்கிட்ட நாங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள், காவல்துறையினுடைய அடிப்படை பணிகளை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. ஒரு பப்ளிக் ப்ரெஷர் வந்துருச்சு, மீடியா ப்ரெஷர் போடுறாங்க, ஒரு கமிஷனரை மாற்றினேன், இன்னொருத்தரை கமிஷனராக போட்டோம், இந்த கமிஷனர் அக்ரெசிவாக பேசியிருக்காரு, அது தேவையில்லாத வேலை என்பது எங்களுடைய வேலை. எல்லா ஆளுக்கும் நல்லது தான் IPS படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி அடிப்படை வேலை போலீஸ் ஸ்டேஷனில் சப் இன்ஸ்பெக்டர், ACP, DCP அந்த லெவலில் அடிப்படை வேலைகள், ரொம்ப கடுமையான வேலைகள், ப்ராப்பர் செக்கிங், மானிட்டரிங், 107 CrPC, குண்டாக்ட் சட்டத்தை ஒழுக்கமாக போடுறது, கண்காணிக்கிறது, அவங்களுடைய ஃபினான்ஸ் சொத்துக்களை பறிமுதல் செய்வது கோர்ட்டு மூலமாக, ரவுடிகள் சொத்துப்பு, இது எதுவும் செய்யாமல் ஒரு புல்லட்டு மூலமாக ஒரு ரவுடியை கண்ட்ரோல் பண்ணலான்னு நினச்சா இன்னும் ரெண்டு ரவுடி உருவாகும். இதைத்தான் நான் சொன்ன அந்த ஆமை வேகம் சொன்னாங்கன்னா, பேசிக் ரை ஒர்க் எதுவுமே நடக்காமல் குற்றம் நடந்த பிறகு காவல்துறை மேலே ப்ரெஷர் போட்டு வேலை அன்னைக்கு செய்கிற மாதிரி தான் இருக்குங்கண்ணா. இதுதான் உண்மை. இதை முதலமைச்சர் தனி கவனம் கொடுத்து வேலை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.